ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம இருபது நாட்கள் இருபது டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு குரூப் ஃபோருக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா eighteen Tamil full model test four. இதுக்கு முன்னாடி தெரியும் எல்லாருக்குமே, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஏழு டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அலகு ஒன்றுலேருந்து அலகு ஏழு வரைக்கும் ஒரு ஏழு டெஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். மொத்தமாக பதினாலு டெஸ்ட்டு. மீதி இருக்கிற ஆறு டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. இதில் நான் என்ன நினச்சிட்ருக்கேன்னா, ஐந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு கொடுத்துட்டு ஓல்டு புக்குக்கு வந்து இலக்கணம் கொடுக்கல. அந்த ஓல்டு புக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கணத்துக்கு ஒரு டெஸ்ட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு டெஸ்ட் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்துருங்க. இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு வாரம் வந்து புதுசாக எதுவும் படிக்காதீங்க. ஏற்கனவே படித்ததை வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு மார்க் எவ்வளோ வருதெல்லாம் பார்க்காதீங்க. எண்பது வந்தாலும் ஓகே, தொண்ணூறு வந்தாலும் ஓகே, இல்லை நூறு வந்தாலும் ஓகே, அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களை இந்த ஒரு வாரம் வந்து எவ்வளோ பெட்டராக டைம் வேஸ்ட் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தவறுதலாக வருதா இந்த கொஷினுக்கு, நீங்கள் ஒரு கொஷினுக்கு தப்பு பண்ணுறீங்களா, அந்த கொஷின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் தப்பு பண்ணுறீங்க, எதனால் தப்பு பண்ணுறீங்க, மறந்துட்டீங்களா, இல்லை அந்த கொஷினை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்களா, இப்படிலாம் அனலைஸ் பண்ணி அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. லாஸ்ட் நாள் ஃப்ரைடே, சாட்டர்டே எக்ஸாமு, ஃப்ரைடே வந்து நீங்கள் தப்பாக பண்ணது எல்லாமே வந்து எடுத்து பாருங்கள். சப்போஸ் அதிலிருந்து கொஷின் வந்து எதனா கேட்டால் கூட உங்களுக்கு மறுநாள் கண்டிப்பாக ஞாபகம் வரும். எப்போவுமே மெமரி வந்து முன்னாடி நாள் ஞாபகம், முன்னாடி நாள் படிக்கிறத வந்து மேக்ஸிமம் வந்து ஞாபகம் வச்சுருக்கோம். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் மிஸ்டேக் பண்ணுறது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வையுங்கன்னு சொல்கிறேன். முக்கியமாக ஓஎம்ஆர் ஷீட் யூஸ் பண்ணுங்கள். மார்க் எவ்வளோ வந்தாலும் கவலைப்படாதீங்க. தமிழும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸு யூனிட் சிக்ஸு அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், இதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, லாஸ்ட்டாக வந்து சயின்ஸ் முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் பார்த்துட்டு போங்க. சயின்ஸ் வந்து விட்டுறாதீங்க. மேக்ஸ்க்கு வந்து ஃபார்முலாலாம் நல்லா படித்து வைங்க. சப்போஸ் ஃபார்முலாவே கூட டைரெக்டாக வந்து கேட்டுருவாங்க. இது போல் விஷயம்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு ஃபோரு. இந்த வீடியோ ஃபின் முடிஞ்ச பிறகு ஓகேங்களா, இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நான் என்ன பண்ணுறேன், இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். அதை பின்னும் பண்ணிவிடுவேன். டெலகிராமில் ஷேர் பண்ண பிறகு இந்த வீடியோ கூடவே அந்த பிடிஎஃப் லிங்க் இருக்கும். அதை டச் பண்ணிங்கனாவே அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். டெஸ்ட்டு எழுதிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து நான் என்ன பண்ணேன்னா ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுத்துருவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட மார்க்கை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு டைம் இல்லை அப்படிலாம் வந்து தயவு செஞ்சு இப்போ சொல்லாதீங்க. டெஸ்ட்டுலாம் அட்டன் பண்ணுங்கள் நிறைய, ஓகேங்களா? இந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு முக்கியமான நிமிஷம். நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல் ஹவர்ஸ் தான் இது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கணும், ஓகேங்களா?
ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன்ப்பா. நீங்கள் புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா டெல டெலகிராமில் ஜாயின் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ குரூப் ஃபோருக்கு வந்து என்னால் ஜிஎஸ்க்கு வந்து என்ன பண்ணுறதுன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வாரத்தில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸாவது நான் போகிற ட்ரை பண்ணுறேன். ஆனால் குரூப் டூ டூ ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழுக்கு எப்படி டெஸ்ட்டு வந்து ஃபாலோ பண்ணுமோ அது போல் வந்து ஜி ஜிஎஸ்க்கு தமிழுக்கு ரெண்டும் சேர்த்துமே ஃபாலோ பண்ணுவோம். ஒரு eighty days seventy five days வந்து அந்த டெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, குரூப் ஃபோர் ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் குரூப் டூ டூ ஏக்குமே அப்படியே நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு, முக்கியமான டாபிக்ஸ்க்கான கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.